எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிங்கன்னா எல்லோருக்கும் இந்த வீடியோ சென்றடையும். மிக அவசர பதிவு, வளர்பிறை அஷ்டமி இன்று மாலைக்குள் தீபத்தில் இதையும் சேர்த்து கால பைரவருக்கு ஏற்றுங்கள். ராஜபோக வாழ்வு, கோடீஸ்வர யோக வாழ்வும் கிடைக்கும், நம்மை உயர்த்துவார் அப்படின்ற இந்த வார்த்தைகள் எல்லாமே நல்லதே நடக்குங்க. திரும்ப திரும்ப அந்த வார்த்தைகளை நம்ம உச்சரிச்சிட்டு இருந்தாலே நல்லது நடக்கும். நிறைய பேர் இந்த தேய்பிறை அஷ்டமிக்கு போயிட்டு கால பைரவர்னு இல்லை, எந்த பைரவருக்குமே தேய்பிறை அஷ்டமியில் போய் விளக்கு போடுறது. அப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கடன் அடைய ஆரம்பிக்கும். தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு க விளக்கு போட்டுக்கிட்டே இருந்தோம்னா கடன் அடைய ஆரம்பிக்கும் கால பைரவருக்கு. எங்கள் வீட்டுக்கிட்ட கால பைரவர் இல்லைம்மா, பைரவர் மட்டும்தான் இருக்கிறாரு அப்படின்னாலும் ஏற்றலாம், தவறு கிடையாது. அதே மாதிரி இன்னொரு வார் இன்னொரு விஷயம் சொல்கிறேன். தெரு நாய் தானே, இல்லை நம்ம வீட்டில் இருக்கிற நாய் தானே அப்படின்னு சொல்லிட்டு அதை திட்டுறதோ, அதை கோவமாக பேசுகிறதோ, அது காலால் எட்டி உதைக்கிறதோ, அது செ செப்பலை தூக்கி அடிக்கிறதோ, இதெல்லாம் எதுவுமே கூடாது. நமக்கு கர்மா தானாகவே வந்து சேர்ந்துடும். எக்காரணம் கொண்டும் பைரவர்னு நினச்சி உங்களுக்கு பயமாக இருந்தால் ஓரமாக ஒதுங்கி போயிடுங்க. அது கொஞ்சம் இதுவாக இருக்குதுமா, தெரு நாயாக இருக்குது, வெறி பிடிச்ச மாதிரி இருக்குது, எனக்கு அடிக்க பார்க்குதுன்னா மட்டும் நம்ம யாருக்கிட்டையாவது கம்ப்ளைண்ட் கொடுத்து அதை எடுத்துகிட்டு போக சொல்லலாம், சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்லணும் உங்ககிட்ட. தேய்பிறை அஷ்டமி அப்படின்னாலே நம்மளுக்கு டக்குன்னு ஞாபகம் வர ஒரு கால பைரவர் தான். அவருக்கு நம்மளுடைய முன்னோர்கள் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி தேய்பிறை அஷ்டமியில் போய் விளக்கு போட்டாக்கா அவங்களுடைய கர்மாக்கள் குறையும், நம்மளுடைய கஷ்டங்கள் குறையும், நம்மளுடைய கடன், கடன்னாலே கர்மா தாங்க. நம்ம முற்பிறவியில் செஞ்ச பாவம் தான் இன் இந்த பிறவியில் நம்மளுக்கு கடனாக வந்து நம்மளை தொந்தரவு கொடுக்கறது. அப்போ என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, கால பைரவருக்கு போயிட்டு விளக்கு போடும்பொழுது கண்டிப்பாக நம்ம அதிலிருந்து விடுதலை ஆயிடுவோம். இப்போ நான் அந்த விளக்கு எந்த மாதிரி போடலாம், எதை எதையும் இதையும் சேர்த்துக்கோங்கன்னு நான் சொல்கிறேன் இல்லைங்களா? அதை நீங்கள் சேர்த்து போட்டிங்கன்னா, இப்போ இதுக்கு இந்த இன்றைக்கு என்னென்னா வளர்பிறை அஷ்டமி, இன்று இரவு வரைக்கும் கூட நீங்கள் போடலாம். ஏன்னா சாயங்காலம் அஞ்சு நாற்பத்தோரா நாற்பத்தி ஆறு மணி வரைக்கும் இந்த காலபய இது சாரி அஷ்டமி முடியுது. ஆனாலும் நம்ம இரவு வரைக்குமே ஒன்பது வரைக்கும் கோவில் திறந்துருக்குதுன்னா ஒன்பது வரைக்கும் நீங்கள் இந்த விளக்கை போய் கோவிலில் போட்டு வாங்க. கண்டிப்பாக நம்மளுக்கு பலன், கண்டிப்பாக என்ன பலன்? ராஜபோக வாழ்க்கை. ராஜாக்கள்லாம் வணங்கிய ஒரு தெய்வம் யாருன்னு பார்த்தீங்கன்னா காலபைரவர் தான். கால பைரவர் காலை போய் பிடிச்சிங்கன்னா நம்ம வாழ்க்கையில் முன்னுக்கு வந்துக்கிட்டே இருக்கிறத கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம். செல்வ வளம் வேணும், நான் வசதி வாய்ப்போடவே இருக்கணும், எனக்கு பணபலம் வேண்டும், பெயர் பலம் வேண்டும் அப்படின்னு மனசில் நினைக்கிறவங்கெல்லாம் இந்த கால பைரவருக்கு முடிஞ்சால் பூவு தொடுத்து எடுத்துக்கிட்டு போங்க. பூவை வந்து மாலையாக சாத்துங்க.
புனுகு, அத்தரு அந்த மாதிரி ஒரு வாசனை திரவியங்கள் ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு போயிட்டு அந்த காலபைரவர் சன்னதியில் யாராவது இருந்தாங்கன்னா அதை ப அவங்களுக்கு ஏற்ற சொல்லுங்க, அதை தடவை சொல்லுங்கள். இல்லைன்னா நம்மளே கூட செய்யலாம். அவர் ச ஈஸ்வரன் கோயிலில் ஒரு ஓரமாக அமர் நின் நின்று நின்ன கோலத்தில் தான் இருப்பார் அவர். அவருக்கு நம்ம இந்த விளக்க ஒரு விளக்கு ஏற்றினா கூட போதும். இதுக்கு மூணு விளக்கு, ரெட்டை விளக்கு அப்படிலாம் ஒன்றும் கணக்கு கிடையாது. ஒரு விளக்கு ஏற்றி வச்சாலே போதும். சரி, இது காலபைரவர் இருக்கிறாருன்னா அவரை நோக்கி இந்த விளக்கு இருக்கணும். அப்போ என்னாகும்? வடக்கு பார்த்து இருக்கும் இந்த விளக்கு. வடக்கு பார்த்து நம்ம ஏற்றினாலே நம்மளுக்கு என்ன ஆகும்? நம்மளுக்கு பண வளம் உண்டாகும், பண செழிப்பு கிடைக்கும், பணக்காரத்தன்மை வரும். கடன் இருந்தால் கூட அடையுங்க, கடன் வராது. நீ தினத்தில் போய் நீங்கள் மாலைக்குள்ளேயோ இல்லை இரவுக்குள்ளேயோ இந்த விளக்கை நீங்கள் ஏற்றும் பொழுது கடன் அடையும், நம்மளுக்கு பண வரவு, ராஜபோக வாழ்க்கை கிடைக்கும். தொடர்ந்து காலபைரவர் போய் வணங்குறவங்களை பார்த்தீங்கன்னா போன ஜென்மத்தில், அதுக்கு முந்தின ஜென்மத்தில் அவங்க ராஜாக்களாக அந்த மாதிரி பிறந்தவங்களாக தான் இருந்தால் தான் அந்த காலபைரவரை போய் வணங்குறதுக்கே ஒரு வாய்ப்பு கிடைக்குமா. அந்த மாதிரிலாம் இருக்கும் பொழுது நம்ம காலபைரவரை மனசார நீங்கள் நினச்சி, நான் வீட்டிலே இந்த விளக்கு நான் ஏற்றலாமாமா, தாராளமாக ஏற்றுங்க. வடக்கு பார்த்து ஏற்றுங்க. காலபைரவா போற்றி காலபைரவா நமக, காலபைரவா போற்றி காலபைரவா நமகன்னு சொல்லிக்கிட்டே இந்த தீபத்தை ஏற்றுங்க. நான் இப்போ இது மணப்பலகை மேலே இந்த விளக்கை உங்களுக்கு ஏற்றி காட்டியிருக்கிறேன், ஏற்ற போகிறேன். இதை நீங்கள் உங்களுக்கு எப்படி சௌரியப்படுதோ அந்த மாதிரி ஏற்றுங்க. இல்லை நான் வே கோவிலில் போய் ஏற்றுறதா இருந்தாலும் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. காலபைரவர் சன்னதியில் வளர்பிறை அஷ்டமி நமக்கு கிடைச்சிருக்குது இன்னைய நாள். இதை தவற விட்டுறாதீங்க. அதுவும் செவ்வாய்க்கிழமையில நிறைய பேர் சொல்லுவாங்க ராகு காலத்தில் ஏற்றினா நல்லதுன்னு. ஆனால் ராகு காலத்தை விடவே இந்த எப்போ வேணாலும் ஏற்றுங்க நீங்கள் போயிட்டு. அதுக்காகலாம் சொல்ல வரேன். ராகு காலத்தில் சில கோவிலுங்களை திறந்திருக்க மாட்டுறாங்கம்மா, மூடிடுறாங்கம்மான்னு சொல்கிறாங்க. நல்லெண்ணெய், அதுக்கு நல்லெண்ணெய் தான் நான் ஊற்றிருக்கிறேன். நல்லெண்ணெயே நீங்களும் ஊற்றி ஏற்றுங்க. தூய்மையான நல்லெண்ணெயாக இருக்கணும். விளக்கேற்றுற எண்ணெய்ன்னு தயவுசெய்து அந்த அழுக்கு எண்ணெய் இதெல்லாம் வாங்காதீங்க. நீங்கள் எதை உணவுக்கு எடுத்துக்கிறீங்களோ, நம்ம தெய்வத்துக்கு விளக்கேற்றுறோம்னாலே அந்த அந்த தீபம் என்னென்னா நெய்வேத்தியம் நம்ம படைக்கிற மாதிரி தான் அர்த்தம். சிகப்பு திரி, முடிஞ்ச அளவுக்கு சிகப்பு திரி. சிகப்பு திரி கிடைக்கலன்னா சிகப்பு கலர் துணி கிடைச்சா வாங்கி அந்த துணியை திரியாக தெரித்து அதை நம்ம ஏற்றலாம். ஆனால் அதுக்காக குங்குமத்தில் நினச்சி ஏற்றட்டாமானா ஏற்றக்கூடாது. இந்த மாதிரி இப்போ சிகப்பு திரியை போட்டு மனசார ஏற்றுங்க. நம்ம முன்னோர்கள் கடைப்பிடிச்சிட்டு வந்த ஒரு விஷயம். எப்பவுமே தேய்பிறையில் ஆரம்பித்து வளர்பிறையில் வந்து அந்த பூஜையை முடிப்பாங்களாம், வளர்பிறை திதியில். அந்த வளரும் என்பதற்காகவே அந்த திதியில் முடித்து இந்த விஷயத்தை பண்ணுறதுனால வளர்பிறை அஷ்டமியை தவற விட்டுறாதீங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம். பொழுது போயிட்டு இப்போ நீங்கள் நைட்டு சாயங்காலம் ஆறு மணிக்கு என் வீடியோவை பார்த்தா கூட சரிதான், உடனே கிளம்பி போய் இந்த தீபத்தை ஏற்றி பாருங்கள். உங்களை வாழ்க்கையில் உயரம் உயர கொண்டு செல்வார். அடுத்தது அதில் நான் என்ன சேர்க்கணும்னு சொன்னேன் இல்லைங்களா, எள்ளு. எள்ளு என்பது மகாலட்சுமியே நம்ம வசிக்கிற இடம், மகாலட்சுமியே நம்ம வீட்டில் இருக்கிற மாதிரி எள்ளு. அதனால தான் அந்த நல்லெண்ணெய் ஊற்ற சொன்னேன். அந்த எள்ளை எல் விளக்கில் போட வேண்டாம், விளக்குக்கு கீழே வச்சு அது மேலே முடிஞ்சால் நிறைய பேர் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா கோலமாவு எடுத்துகிட்டு வந்து அழகாக குட்டியாக ஒரு கோலம் போடுறாங்க. அது மேலே நான் சொன்ன மாதிரி இந்த எள்ளை வச்சு அதுக்கு மேலே இந்த தீபத்தை ஏற்றுங்க. அதை அதுக்கு அந்த எல்லையே கட்டி எரிக்கிறத விட எள்ளு மேலே ஒரு தீபம் என்பது நல்ல ஒரு ஒரு உயர்வு தன்மையை நமக்கு, பணக்கார தன்மையை நம்மளுக்கு உண்டு பண்ணும், வசதி வாய்ப்பை உண்டு பண்ணும், வெளிநாட்டு யோகத்தை உண்டு பண்ணும், சொந்த வீடு யோகத்தை உண்டு பண்ணும். கால பைரவரை கும்பிடுறவரை கைவிடவே மாட்டார். இந்த விளக்கை நீங்கள் ஏற்றுங்க. உண்மையாக சொல்கிற நல்ல ஒரு வாழ்க்கையில் முன்னுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம் இருக்குது. அடுத்தது பச்சை கற்பூரம். கொஞ்சம் பச்சை கற்பூரம் எடுத்துகிட்டு போங்க. ஏன்னா அவர் வந்து வாசனை மிகுந்த இடத்துல ரொம்ப பிரியப்பட்டு நீங்கள் என்ன கேட்குறீங்களோ கொடுத்துருவார். அதற்காக தான் உங்களுக்கு ஜவ்வாது எடுத்துகிட்டு போங்க, இல்லைன்னா அத்தர் எடுத்துகிட்டு போங்க. கொஞ்சம் நீங்கள் ஃபுல் பாட்டிலும் கூட கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஜவ்வாதை கையில் எடுத்து அந்த ஐயா காலில் தடவுங்க. அந்த வாசனைக்கு நீங்கள் என்ன கேட்குறீங்களோ கண்ணை மூடிக்கிட்டு கொடுத்துருவார். எடுத்துகிட்டு என்ன பண்ணணும்னா ம அந்த பூ பூ வைக்கிறது என்பது திருவிளக்காகும். அதனால் ஒரு பூ வச்சுட்டு அந்த விளக்கை நீங்கள் ஏற்றுங்க. மன முருகி வேண்டுங்க, உங்களுக்கு கேட்டதை கொடுப்பார். உங்களுக்கு என்ன நெய்வேத்தியம் செஞ்சுட்டு போக முடியுதோ ஒரு இனிப்பு நெய்வேத்தியம் செஞ்சுட்டு போய் சாமிக்கு படைக்கிறதா இருந்தாலும் படைக்கலாம். எலுமிச்சை சாதம் ரொம்ப உகந்தது. அப்படி இல்லைன்னா நீங்கள் இதை மட்டும் வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் வச்சு கூட கும்பிட்டுட்டு நீங்கள் வாங்க. இந்த வளர்பிறை அஷ்டமியை தவற விட்டுறாதீங்க. ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு அஷ்டமி இன்னைக்கு. அதுவும் செவ்வாய்க்கிழமையில வந்து செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் துர்க்கையம்மனுக்கு விளக்கேற்றுறவங்க இதையும் கடைப்பிடிங்க. கொஞ்ச நேரம் கொஞ்சம் வெயிட் பண்ணிங்கன்னா அந்த சுவாமி அந்த ராகு காலம் முடிஞ்சிடும். நாலு மணிக்கு மேலே அந்த விளக்கை ஏற்றி வச்சுட்டு வாங்க. நிச்சயம் நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். நல்ல ஒரு ராஜபோக வாழ்க்கை என் பிள்ளைங்களுக்கு சகோதர சகோதரியும் கிடைக்கணும்னு வேண்டிக்கிட்டு இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.